ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான பால் கொழுக்கட்டை தாங்க செய்கிறேன். ஒரு சின்ன கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துடலாம். இல்லை எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்கல. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பாரம்பரியமான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கலாம். ரவுண்டாவோ இல்லை நீள நீளமாக எப்படி வேணாலும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் உருட்டுறதுக்குள்ளே நம்ம தண்ணி காய வச்சிடலாம். ரெண்டு ரெண்டு டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதுக்கு நல்லா கொதிக்கட்டணும். நம்ம இந்த மாதிரி உருட்டி வச்சதை அதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். இது நம்ம இட்லி சட்டியில் வேக வச்சோமோ போடலாம், அப்படியேவும் போடலாம். நல்லா கொதிக்கும் போது போடும்போது நம்ம கரையாது. நம்ம எப்படி போடுறோமோ அதே மாதிரி இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் சீக்கிரமாகவே வெந்துடும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஷேப்பில் இருக்குது. இது பசங்க கிட்ட கொடுத்தா இது மாதிரி ஜாலியாக அவங்களும் உருட்டி கொடுத்துருவாங்க. நானும் என் பசங்க எல்லாருமே சேர்ந்து தான் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ஷேப்பில் உருட்டி இருக்கோம். அது மாதிரி உருட்டிட்டு எல்லாத்தையும் போட்டு வேக வைக்க வேண்டியதாங்க. ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். ஒரு அப்படியே போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கலக்கி விடாமல் இருந்தால் போதும், அழகாக வெந்து வந்துடும் பாருங்கள். இப்போ ஒரு கட்டி வெல்லத்தை நம்ம சேர்த்துக்கலாம். உடச்சி கரைச்சி சேர்த்துக்கலாம். மண் தூசி ஏதாவது இருக்கும் இல்லையா, அதனால வடிகட்டி சேர்க்குறேன். நாட்டு சக்கரை இருந்தால் நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கோங்க. வெள்ளை சக்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். எது வேணாலும் நம்ம விருப்பம் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட் வரும். இப்போ நல்லா வெந்த பிறகு நம்ம இந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கைப்பிடி அளவு நான் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் போட மறந்துட்டேன், நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் வேணாலும் ஒரு கிளாஸ் சேர்த்துக்கோங்க. நம்ம விருப்பம் தான், நம்ம டேஸ்ட்டுக்கு எப்படி வேணுமோ மாற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டு ஒரு கொதி வரட்டுன்ட்டு கொஞ்சம் திக்னஸ்க்காக ஒரு ஸ்பூன் அரிசி மாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கட்டியெல்லாம் இல்லாமல் ஊற்றி ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணால் நம்மளோட பால் கொழுக்கட்டை ரெடிங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாயந்தர நேரத்தில் டீ காஃபிக்கு பதில் இந்த மாதிரி ஒரு பவுல் சுட சுட சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரி எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்தா இன்னுமே டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். ஆளுக்கு ஒரு கப்பில் சுட சுட ஊற்றி கொடுத்தேன், சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரேஷன் அரிசி இதாங்க கழுவி காய வச்சு இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம செஞ்சுக்கலாம் வீட்டிலே. ரொம்ப செலவும் ஆகாது, ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படியும் குழந்தைங்க டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. இந்த மாதிரியும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.